நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ரெண்டரை சென்ட்டுக்கு மேலே உள்ள இடத்துல ரெண்டு சென்ட்டுக்கு மேலே க உள்கட்டுமானத்தில் கட்டமைக்கப்பட்ட வீடுங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குது. தண்ணி நல்லா தண்ணி இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும், போர் வாட்ரு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்கில் பைக் பார்க்கிங் இந்த மாதிரி வந்துடுது. ரோடை உங்களுக்கு காட்டணுமே பாருங்கள். இதுதாங்க சாலை மார்க்கம் பாருங்கள். நல்லா பெரிய ரோடுங்க. ஆக்சுவலாக இது வந்து ரோடு சின்ன போட்டுருக்காங்க. ரோடுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு மேலே இருக்குங்க. இந்த பார்த்தீங்களா, இப்படி ஒரு அருமையான ரோட்டில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. சூப்பரான ரோடுங்க, பெரிய ரோடு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல ரோடு. எதுக்குமே வந்து சாலை வசதி தானேங்க முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்துடுது. இதில் வந்து நம்ம தாராளமாக ரெண்டு பைக்கை பார்க் பண்ணிக்கலாம். முன்னாடி இந்த போர் போர் வந்துடுது. இதில் நல்ல தண்ணி வந்துடுது. அப்படியே பாருங்கள், இந்த டோர் பாருங்கள் என்ன மாதிரி அருமையாக அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, பாலிஷ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஆ வீடை பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது சதுரடிக்கு குறையாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஹால் வந்துடுது. இப்படி வருதுங்க வீடு. வீடை பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? டிவி ஷோகேஸ் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா பாருங்கள். மேலே எல்லாம் எல்இடி ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது வீடு பாருங்கள். அப்படியே கிச்சன் பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லாமே மாடலர் கிச்சனு. இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டிங்களா? கிச்சன் டாப்பெல்லாம் நல்லா கிரானைட்டில் நல்லா அருமையாக நேர்த்தியாக போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பாருங்கள், நல்லா இருக்கா? ஸ்பேசியஸான பெட்ரூம். ஒரு நூற்றி இருபது சதுர அடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. ஓடிஎஸ் இங்கே பக்கத்துலேயே வருது. நல்ல வெளிச்சம், நல்லா காற்று கிடைக்குது. இதில் வந்து லாண்ட்ரி ரூம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க. மேலே வந்து மொட்டை மாடி தான். மேலே இருந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ப்ளக் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. இது இந்தியன் டாய்லெட் வந்துடுது. ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் போட்டுக்கலாம். இது பூரா கபோர்டு இருக்கலாம் பாருங்களேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மோக்கண்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. அப்படி இன்னொரு பெட்ரூம் போயிடும். இந்த இது உங்களுக்கு ஆமாம், அதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த பெட்ரூமுக்கு வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். இது ஒரு நூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. கபோர்டு ஒர்க்லேருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுதுங்க. Western toilet. மேலே வந்து மாடி வந்து மொட்டை மாடி தாங்க. இந்த வீடை பற்றின தகவலுக்கு மேலும் வந்து வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து.